பாவத்தின் தன்மை இல்ல பாவத்தினுடைய அந்த நிலை. ஒரு மனிதன் பாவத்துக்குள்ள இருப்பானானால் அவர் எப்படிப்பட்ட மனிதன் என்று சொல்லி நாம் வேத ஆதாரத்தோடு உங்களுக்கு காட்டிக் கொடுக்க போகிறேன். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு அந்த மனிதன் செய்ய வேண்டியது முக்கியமானது ஒன்று என்னவென்றால் அவன் பாவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். அல்லேலூயா. இந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது விசுவாசத்துக்கு உட்பட்டவனாய் வருகிறான், விக்கிரகத்தை விட்டுவிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டவனாய் வருகிறான். இப்படி பல காரியங்கள் நடந்தாலும் கூட முக்கியமாக வேதத்திலே எச்சரிக்கப்படுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக தேவனாக ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருத்தரும் பாவத்திலிருந்து விடுதலையாகி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அதனுடைய தன்மை, அதனுடைய நிலையை குறித்து வேதம் சொல்லுகிறது. அதன் விடுதலையாக அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும், அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கத்தான் இயேசு வந்தார் என்பதிலும் நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி என்று சொன்னால் அந்த பாவத்தின் தன்மையை பார்க்கும் பொழுது, இன்னும் கொஞ்சம் புரியுமாறு சொன்னா பாவம் ஒரு மனிதனை என்ன செய்யும் என்று பார்க்கலாமா? முதலாவது எடுத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை யோவான் எட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம்.
இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருங்க? பாவம் செய்கிறவன் எவனோ என்ன செய்யறான்? பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அதாவது பாவம் என்பது ஒரு மனிதனை அடிமையாக்கிவிடும். விளங்குதா? நல்ல கவனிங்க. ஒரு மனிதனை அடிமையாக்கிவிடும். அந்த பாவத்துக்கு அவனை அடிமையாக்கி விடுகிற தன்மை பாவத்துக்கு உண்டு. நல்ல கவனிங்க. ஏன்னு சொன்னால் நான் சொன்னதை மறுபடியும் சொல்றேன், கிறிஸ்தவங்க என்று சொல்றவங்க பாவத்திலிருந்து விடுதலையாகி இருக்க வேண்டும். அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. இயேசுவை என் தேவன் என்று சொல்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், இயேசுவை தான் நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறவர்கள் மாத்திரம், அதை சொல்லுகிறவர்கள் மாத்திரம் கிறிஸ்தவர்கள் அல்ல. அதை சொல்லுவதனால் மாத்திரம் நான் கிறிஸ்தவனாகிவிட முடியாது. கவனிக்கிறீங்களாங்க? சபைக்கு போவதால் மாத்திரம் நான் கிறிஸ்தவனாகிவிட முடியாது. என்னுடைய வாழ்க்கையில எந்த பாவத்துக்கும் நான் அடிமை இல்லாதவனாய், எந்த பாவத்தை செய்யாதவனாக நான் விடுதலை அடைந்திருக்க வேண்டும். அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இரண்டாவது காரியம் அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி மூன்று வாசிக்கலாமா?
நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான்.
ஆ பாவ ஆ பாவ கட்டிலும், இது ஒரு கட்டு, இது ஒரு கட்டப்பட்ட நிலையில ஆ மனிதனை கட்டி வைத்திருக்கும். பாவ கட்டிலும் நீ அகப்பட்டிருக்கிறாய். அகப்பட்டு என்ன என்ன செய்றாய்? பிடிபட்டிருக்கிறாய். அது ஒரு கட்டு. எல்லா கட்டிலும் விடுதலை ஈஸியா வரலாம் வெளியில. ஆனால் பாவ கட்டு என்பது தேவனால மட்டும்தான் விடுதலை. அப்போ பாவம் என்பது எங்களை ஒரு அடிமையாக்குற ஒன்று. பாவம் என்பது எங்களை கட்டி வைத்திருக்கிற ஒன்று. சொல்லுவாங்களே, பிசாசு கட்டில் இருக்கிறாங்க, அந்த கட்டில் இருக்கிறாங்க, இந்த கட்டில் இருக்கிறாங்க. ஆனா பாவ கட்டு மட்டும் சொல்ல மாட்டான். பாவம் ஒரு கட்டுன்னு மட்டும் சொல்ல மாட்டார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, பாவம் உன்னை கட்டி வைத்திருக்கிறது, பாவ கட்டில நீ அகப்பட்டு போயிருக்கிறாய். அது எப்படி எங்களை கட்டும் என்று சொன்னால் தந்திரமா எங்களை கட்டும். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். தந்திரமாகத்தான் எங்களை பாவம் என்ன செய்யும்? சூழ்ந்து கொள்ளும். நயவசனிப்பினால் எங்களை பிடித்துக் கொள்ளும். இந்த கட்டிலிருந்து விடுதலை அடையாம வேற எந்த கட்டிலிருந்தும் விடுதலை பெற முடியாது. நிறைய பேருக்கு பாவ கட்டிலிருந்து விடுதலையாக விருப்பம் இல்லை. ஆனா பிசாசின் கட்டு, பில்லிசூனிய கட்டு, மாந்திரிய கட்டு, வறுமையின் கட்டு, தரித்திர கட்டு, வியாதியின் கட்டு, இதிலிருந்தெல்லாம் விடுதலையாக வாஞ்சை விருப்பம். ஆனா பாவ கட்டிலிருந்து விடுதலை அடைவதற்கு எங்களுக்கு உணர்வில்லை. நல்லா கவனியுங்கள், இந்த கட்டிலிருந்து விடுதலை அடையாம மற்ற கட்டிலிருந்து நம்ம விடுதலை அடைய முடியாது. ஏன்னா பாவம் என்ற கட்டு என்ன செய்யும் தெரியுமா? எதிலிருந்துமே ஒரு மனிதனை விடுதலை அடைய கூடாதபடி கட்டி வைத்திருக்கும். எதிலிருந்து விடுதலை முடியாதுங்க. ஒரு மனிதன் முதலாவது விடுதலையாக வேண்டிய கட்டு பாவத்திலிருந்து. இந்த பாவ கட்டிலிருந்து விடுதலை அடைகிற மனிதன் மற்ற எல்லா கட்டிலிருந்தும் இலகுவாக விடுதலை அடைவான். அது பிசாசின் கட்டா இருக்கட்டும், வியாதியின் கட்டா இருக்கட்டும், வறுமையின் கட்டா இருக்கட்டும், தரித்திர கட்டா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், எப்படிப்பட்ட கட்டுகளா இருந்தாலும் இலகுவாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம். முதலாவது விடுதலையாக வேண்டியது பாவக்கட்டிலிருந்து. அப்ப பாவம் என்று சொன்னா என்ன? அடிமை. பாவம் என்று சொன்னா என்ன? ஒரு கட்டு. இதுல இருந்து விடுதலை ஆனா இயேசு சும்மா ஏனோ தானோண்டு வந்து ஜீவனை கொடுத்துட்டு போவதற்கு அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் சர்வவல்லமுள்ள தேவன். ஏன் அவர் ஜீவனை கொடுத்தார் என்று சொன்னால் இந்த கட்டிலிருந்து மனிதனை விடுதலையாக்குவதற்காக, இந்த அடிமைத்தனத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்குவதற்காக. இந்த அடிமைத்தனத்திலிருந்து வேற யாராலும் விடுதலையாக்க முடியாது. பாவம் என்பது ஒரு அடிமை, பாவம் என்பது ஒரு கட்டு. மூன்றாவது காரியம் வாசிக்கலாமா? ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நல்லா கவனி. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி. அதாவது பாவம் என்ன செய்யும் என்றால் தேவனுடைய மகிமையை உங்களை விட்டு விலகி போக செய்யும். இதை நீங்க வேதத்துல நிறைய பார்க்கலாம். பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய மகிமை அவங்களை விட்டு விலகி போனதை நீங்க ஆதாமில இருந்து எங்க வரையும் பார்க்கலாம்னா ஜூதாஸ் வரைக்கும் பார்க்கலாம். பின்னுக்கும் இருக்குது, ஆனா சுருக்கமா சொல்றேன். ஆதாமில இருந்து முதல் மனிதன் ஆதாம் ஏவாள்ல இருந்து முதல் சீசர்கள் பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் யூதாஸ் காரியோத்து, அவங்க வரைக்கும் நீங்க பார்க்க முடியும். பாவம் செய்வதனால் தேவ மகிமை இழந்து போனார்கள். அப்போ எங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவத்துக்குள்ள இருப்போமானால் கர்த்தருடைய மகிமை எங்களை விட்டு போய்விடும் என்பதை உணர வேண்டும். நான் என்ன வேணாலும் செய்வேன், ஆனா கர்த்தருடைய மகிமை என் மேல இருக்கும். நான் என்ன வேணாலும் செய்வேன், கர்த்தருடைய அபிஷேகம் மேல இருக்கும். நான் எப்படி வேணாலும் வாழுவேன், எப்படி வேணாலும் செய்வேன், கர்த்தருடைய அழைப்பு என் மேல இருக்கும் என்று சொன்னால் அது வேதத்தின்படி பொய். சவுலை விட்டு மகிமை போக இல்லையா? சிம்சோனை விட்டு மகிமை போக இல்லையா? யூதாசை விட்டு மகிமை போக இல்லையா? எத்தனை பேர் இருக்கிறாங்க வேதத்துல? ஆதாம் ஏவாளை விட்டு பாருங்க. ஆதாம் ஏவாளை எடுத்து பார்க்கலாமா? ஆதியாகமத்துல மூன்று பத்து வாசிகள இருக்கா?
அதற்கு அவர், நான் தேவனுடைய தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருந்ததினால்
ம் ஆ, நிர்வாணியாய் மகிமை இழந்து விட்டார்கள். ஆண்டவருடைய அபிஷேகத்தை இழந்து விட்டார்கள், நிர்வாணியாகி விட்டார்கள். ஒன்றுமே இல்லை. இப்ப கொடுக்கப்பட்ட மகிமை, கொடுக்கப்பட்ட அபிஷேகம், கொடுக்கப்பட்ட அதிகாரம் எதுவுமே இல்லை. நிர்வாணத்துக்கு அடையாளம் என்ன? தேவன் கொடுத்த அபிஷேகம், தேவன் கொடுத்த அதிகாரம், தேவன் கொடுத்த ஆசீர்வாதம், தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். எப்போ? தேவனுடைய மகிமை அவங்களை விட்டு போனது. அப்போ தேவனுடைய மகிமை எங்களை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் நாம் பாவம் செய்யக்கூடாது. பாவம் செய்வோமானால் தேவனுடைய மகிமை எங்களை விட்டு போய்விடும். பாவத்தின் தன்மை என்னங்க? தேவனுடைய மகிமையை போக பண்ணிடும். யோசிச்சு பாருங்க, பாவத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு. தேவனுடைய வல்லமை எப்படிப்பட்டது? சர்வ வல்லமை உள்ளது, எங்கும் விற்றிருக்கிறவர், எப்பொழுதும் இருக்கிறவர். தாவீது சொல்றார், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். அப்படிப்பட்ட மகிமை விட்டு ஒரு மனிதனை விட்டு விலகி போகும் என்று சொன்னால் பாவம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்று பாருங்க. பாவத்துக்கு எவ்வளவு தன்மை இருக்கு என்று பாருங்க. நான் எங்க போனாலும் அங்க இருக்கிறீர் என்று சொல்றார் தாவீது. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவருடைய மகிமை அவ்வளவுக்கு பெரிதான மகிமை, அவ்வளவுக்கு நிறைவான மகிமை. ஆனால் அந்த மகிமையை கூட ஒரு மனிதன் இழந்து போக முடியும் என்று சொன்னால் பாவம் செய்தால் அந்த மகிமை நம்மளை விட்டு போய்விடும். நான்காவது காரியம், பிரசங்கி புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கலாம்.
யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானமே நலம்.
ஆ ஆ
பாவியான ஒருவன் மிகுந்த நன்மையை கெடுப்பான்.
பாவியான ஒரு மனிதன் என்னத்தை கெடுப்பானாமுங்க? மிகுந்த நன்மை. அதான் சொல்லுவேன் அடிக்கடி, கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கவனிங்க. ஒரு வார்த்தையும் சும்மா ஏதோ எழுதிட்டு போகல, பரிசுத்த ஆவியினாலே அருளப்பட்ட வார்த்தைகள். மிகுந்த நன்மை, நல்ல ரொம்ப நல்ல நன்மைகளை, ரொம்ப நல்ல ஆசீர்வாதங்களை கெடுத்து போடுவான், அநியாயமாக்கிடுவான் வாழ்க்கையை. நிறைய நன்மைகள் இழந்து போயிடுவான். நிறைய பேரை பார்க்க முடியும். எனக்கு தெரிந்த எத்தனையோ வாலிப பிள்ளைகளை சொல்லுவேன், நல்லா கவனிங்க. நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க, எனக்கு தெரிந்தவங்களை சொல்றேன், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க அவங்களோட பாவத்தினால படிக்கிற காலத்தை படிப்பு இழந்துருவாங்க. படிக்கிற நாட்கள்ல விளையாடணும், அங்க போகணும், ஃப்ரெண்ட்ஸோட சுத்தணும், சினிமா பார்க்கணும், ஆல்கோஹால் அருந்தணும், எப்ப பார்த்தாலும் cinema cinema cinema, phone phone, TikTok, அது இது இது என்று படிக்கிற நேரங்களை, பிரயோஜனப்படுற நேரங்களை, நன்மையான காரியங்களை செய்ய வேண்டிய நேரத்தில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாழ்க்கையை கெடுத்து விட்டு நிற்கிறவர்கள் எத்தனையோ பேர். வாலிப பிள்ளைகள் மட்டுமல்ல, குடும்பத்தில் அநேகர். ஒவ்வொரு மனைவிமாரை தனியை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க கணவன்மார, இவங்க சம்பாதிக்கிற காலத்துல எங்கெங்க சம்பாதிச்சாருங்க, ஊதாரியா சுத்தி திரிஞ்சாருங்க, ஆனா நல்ல டேலண்ட் ஆனாலுங்க, நல்லா வேலை தெரியுங்க, ஆனாலும் சம்பாதிக்கல, இவரு அநியாயமாக்கிட்டாரு, ரொம்ப குடிப்பாருங்க, ரொம்ப அட்டுழியம் பண்ணுவாருங்க, அநியாயமாக்குவாரு காசை, நிறைய சூதாட்டங்களை பயன்படுத்துவாரு பணத்தை, இப்ப திருந்தி போய் நிற்கிறாரு. கணவன்மாரை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க வேற விதமா. இந்த பாவ பழக்கம் மிகுந்த நன்மைகளை கெடுத்துடுமா, வீட்டுல இருக்கிற நன்மைகளை கெடுத்துடும். நல்லா பாருங்க, நல்லா கவனிங்க. வேதம் தெளிவா நமக்கு அறிவுரை சொல்லுகிறது.
பாவியான ஒருவன் மிகுந்த நன்மையை கெடுப்பான். பாவத்துக்கு அடிமையா இருக்கிறவன், பாவத்தால கட்டப்பட்டிருக்கிறவன், பாவத்தின் நிமித்த தேவ மகிமை இழந்தவன் வீட்டுல எந்த நன்மையை தக்க வைக்க மாட்டான். அவன் செய்யற வேலை தாறுமாறா இருக்கும். நன்மையை கெடுத்துருவான், மிகுந்த நன்மையை கெடுத்துருவான். வீட்டுக்கு வர வேண்டிய நன்மைகளை கெடுத்துருவாங்க, குடும்பத்துக்கு வர வேண்டிய நன்மையை கெடுத்துருவாங்க, அவங்க வாழ்க்கையில வர வேண்டிய நன்மைகளை கெடுத்துருவாங்க. யாரும் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க கிடையாது. நம்ம நன்மையை நாங்க தான் கெடுக்கிறது. ஏனென்றால் எங்களை ஆட்கொள்ற அந்த பாவத்துக்கு அந்த தன்மை உண்டு. சோ ஒரு மனிதனுடைய பாவம் நன்மையை கெடுக்கும். குடும்பத்துல நன்மை வராது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது, மிகுந்த நன்மையை கெடுத்து விடும். இதுதான் பாவத்தின் நிலை. எங்க வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் பாவம். விடுதலை அடையாட்டி அது எங்களை தெரியாமலே போட்டு அலகழிச்சுக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு தெரியாது, இது என் பாவத்தால தான் இந்த பிரச்சனை, என் பாவத்தால தான் இந்த தோல்வி. இப்போ குடும்பத்துல பாவத்தை கண்டித்து உணர்த்துறதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார். அல்லேலூயா. பாவத்தை கண்டித்து உணர்த்துவது யாருங்க? பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு இடம் கொடுத்தால் வீட்டுக்குள்ள என்ன பாவம் இருக்குது, யாருக்குள்ள என்ன பாவம் இருக்குது, இந்த பாவத்தினால என்ன கெடுதல் இருக்குது வீட்டுக்குள்ள, இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆகும் பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி ஆவியானவர் தெளிவாய் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்வார், கற்றுக் கொடுப்பார். முதலாவது ஆவியானவர் செய்கிற வேலை அதுதான். பாவத்தை கண்டித்து உணர்த்துவார், சகல சத்தியத்தை நடத்துவார். பின்புதான் ஊழியம், பின்புதான் மற்ற வேலை. எங்களுக்கு முதல் தேவை பாவத்தின் தன்மையிலிருந்து இந்த பாவ அடிமையிலிருந்து வெளியே வர வேண்டும். பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. வேதம் தெளிவா சொல்லுது பாருங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
அறிக்கையிட்டால் மன்னித்து ஆ ஆ உள்ளவராய் இருக்கிற பாவத்தை அறிக்கையிட வேண்டும். ஆனா இந்த வசனத்தை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சுகமா தெரியுது. என்ன சுகம்? அடே அப்ப நம்ம அறிக்கையிட்டே இருந்தா போதுமா அப்படின்னு மாதிரி. இன்னொரு வசனம் அழகா சொல்லுது, நீதிமொழிகள்ல இருபத்தெட்டு பதிமூன்று வாசிங்க பார்க்கலாம்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ
மறைக்கிறவன் மாட்டான், அறிக்கை செய்து என்ன செய்யணுங்க? விட்டு விடணும். அறிக்கை செய்து விட்டு விட்டா செய்த இரக்கம் பெறுவாய்.
இரக்கம் பெறுவான்.
முதலாவது நம்ம என்ன செய்யணும்? பாவத்தை அறிக்கை செய்யணும். இரண்டாவது விட்டுடணும். பாவத்தை செய்வதும் அறிக்கை செய்வதும், பாவத்தை செய்வதும் அறிக்கை செய்வதும், அதுல சுத்திகரிப்பு. செய்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது அவனை தேவன் சுத்திகரிப்பார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதலாவது நம் பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. பாவத்தின் தன்மை சாதாரணம் அல்ல. பாவம் எங்களை அடிமையாக்கும், விடுதலையா சுதந்திரமா வாழ விடாது. நிறைய பேர் இன்றைக்கு பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, விட முடியாம தவிக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஒரு விடுதலையாக்குற ரட்சகர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தில் நமக்கு விடுதலை. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இந்த இந்த ஆசீர்வாதம் இருந்தும், இப்படிப்பட்ட நல்ல தேவன் இருந்தும் நாங்கள் தொடர்ந்து பாவத்தில் இருப்போமானால் எங்களைப் போல பரிதவிக்கப்பட்டவங்க இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் பாவத்திலிருந்து விடுதலையாக்க தேவனால முடியும். நாங்க செய்ய வேண்டியது என்ன? அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ரெண்டும் இருந்தாலே போதும். அறிக்கை செய்து விட்டுவிட்டு சத்தியத்தை அறிகிற அறிவிலே வளர்ந்தால் நாங்கள் பாவத்தை விட்டு விலகி என்ன செய்ய முடியும்? தேவனுக்கு நிலைத்திருக்க முடியும். கிறிஸ்தவங்களுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அல்லேலூயா. இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துவின் பிள்ளைகளுக்கும் பேலியாளுக்கும் ஐக்கியம் ஏது? பாவத்துக்கும் கிறிஸ்தவருக்கும் சம்பந்தம் இல்ல. நீங்க கிறிஸ்தவனா பாவத்தை தூக்கி எறியுங்க. அப்பப்போ போ வந்து போக விடாதீங்க, அப்படியே குடிகொண்டுடும். பாவங்களை அடிமையாக்கி விட்டுரும். அப்படின்னு சொல்றோம். பாவங்களை கட்டி விட்டுரும். பாவங்களை தேவ மகிமையை விட்டு எங்களை விட்டு எடுத்துரும். தேவ மகிமையை இழக்க வைக்கும். பாவம் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகள் எல்லாம் கெடுத்துடும். பாவத்தோட விளையாடாதீங்க.